இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கொள்ளை கூட்டங்களுக்கான அரசாங்கம். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கொலைகாரர்களுக்கான அரசாங்கம். இந்த திமுகவினுடைய வண்டவாளம் இந்த இந்த மாதிரி நாடு முழுக்க, தமிழகம் முழுக்க எல்லா இடமும் டாஸ்மார்க்கையும் திறங்கி வச்சு எல்லா மக்களையும் குடிக்கையும் வச்சு அதே போதைப் பொருளையும் வச்சு போதைப் பொருள் மூலமாகவும் சீரழிச்சு நாசம் பண்ணிட்டு போறாங்கல்ல, இதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவங்க முஸ்லீம் ஓட்டுல ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் கடந்த தேர்தல்கள்ல கிடைச்ச ஓட்டுல இருந்து குறைய போகுது. அது பாஜக அணிக்கு வரப்போகுது. அதுதான் அவருக்கு வந்து வைத்தறிச்சல். இது Annamalai காலம். இவங்க பேச பேச சும்மா இருக்கக்கூடிய இந்துக்காரன்லாம் உசுப்பேத்தி ஒண்ணு சேர்த்துக்கிட்டே வருது. மற்ற கட்சிகளுக்கு போன இந்துக்காரன்லாம் முத ஒண்ணு சேர்த்துச்சு. இப்ப திமுக இதான் எழுதி கொடுப்பாங்க, இதை வச்சு பாடிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். அழிய போகுது சார் திமுக. இவங்க வந்து பாஜக எதிரணி ஓட்டை சிதைக்கிறதுக்கு, குறிப்பா Annamalai க்கு போகக்கூடிய இளைஞர்கள் ஓட்டை அந்த பக்கமா நவுட்டிட்டு போறதுக்காக வேண்டி ஜோசப் விஜய் களம் இறக்குனாங்க. ஆனா அவருக்கு பாருங்க, வரக்கூடிய காலங்களில் பாருங்க இன்னும் நிறைய மாற்றம் நடக்கும். திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொள்ளி வைக்கப்படும். இவங்களே இவங்களுக்கு தலையில கொள்ளி வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இவங்களே ஒரு ஆளை அனுப்பி விட்டு இவங்களே கட்சியை ஆரம்பிக்க வச்சு இவங்களே எல்லாம் ஏற்பாடு பண்ணி இவங்களுக்கு தலையில இவங்களே மண்ணவாரி போட்ட மாதிரி ஆகிப்போச்சுது.
சார், தமிழக சட்டப்பேரவையில இன்னைக்கு தீர்மானம் வந்துட்டு திமுக அரசு தரப்புல இருந்து எதிர்க்கிறாங்க சார். அதாவது வக்பு சட்டத்திற்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்களே, உங்க கருத்து என்ன சார்?
ஆமா, நிறைவேற்றி கிழிச்ச உடனே எல்லாம் தானா போயிரும். போ சொல்லுங்க சார். அதாவது ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த அரசாங்கம் வந்து திமுக, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கிறிஸ்தவர்களுக்கான அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் முஸ்லிம்களுக்கான அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கொள்ளை கூட்டங்களுக்கான அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கொலைகாரர்களுக்கான அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஊழல் பேர்வழிகளுக்கான அரசாங்கம், சட்டத்துக்கு புறம்பாக செயல்படக்கூடியவர்களுக்கான அரசாங்கம். அந்த அரசாங்கத்திட்ட என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? வக்பு வாரியத்துக்கு எதிராக நாங்கள் சட்டசபையில் தீர்மானம் போடுவாங்க, கோர்ட்டுக்கு போகிறோன்னு சொல்லுவாங்க, அந்த மக்களை இன்னமும் கொஞ்சம் ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் முடியாது. அதாவது வக்பு, அதாவது முஸ்லீம் பெண்களுக்கு, முஸ்லீம் மாணவிகளுக்கு நாங்கள் வந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். முஸ்லீம் அந்த மௌலானாக்களுக்கு நாங்கள் ரூபா கொடுக்குறோம். மசூதிகளை கட்டுறதுக்கு நாங்கள் ரூபா பராமரிக்கிறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு ரூபாய் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து க கட்சி இல்லத்தை கொண்டு போய் நாங்கள் நங்கநல்லூரில் பிராமண அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்துக்களுடைய புனித இடத்துல கொண்டு போய் நாங்கள் வைக்க போகிறோம். இதெல்லாம் வச்சா முஸ்லீம்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. உண்மை என்ன தெரியுமா? ஏற்கனவே அதிகமான முஸ்லீம் திமுக தான் ஓட்டு போட்டுருக்காங்க. இவங்க இப்போ ஏன் இவர் இதெல்லாம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏன்? அவர் தான் ஆளுங்கட்சியா இருக்காரு, வாரி வாரி கொடுக்குறேன்னு நேற்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாசித்தாரு. நாங்கள் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத்து காலத்திலிருந்தே, எங்க அப்பா காலத்திலேருந்தே நாங்கள் எல்லா எல்லா முஸ்லீம்களுக்காக தான் நாங்கள் ஆட்சியை நடத்துறதெல்லாம் சொல்றாரு. அப்புறம் ஏன் சார் இதெல்லாம் பதறணும், பதட்டப்படணும் ஏன்? ஒன்றும் இல்லை, போன தடவை நூறு ஓட்டு முஸ்லீம் ஓட்டு வந்து திமுக அணிக்கு விழுந்துச்சு விழுந்துன்னு வச்சுடுங்களா, நூறு ஓட்டு உழல, ஒரு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலேயே விழுந்திருக்கலாம். நூறு பேர் முஸ்லீம்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு தொண்ணூத்தஞ்சுக்கு மேல வந்து கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் போட்டிருப்பாங்கன்னு உறுதியா நான் நம்புறேன். இந்த வாட்டி அது அப்படி இல்லை, ஒரு எண்பதுக்கு மேல போகாது அது. ஏன்னா அது குறையுது. அதுல இருக்கவனே பாஜக ஓட்டு போட போற அதான் பிரச்சனை. அதுல நல்ல புத்திசாலிகள் கொஞ்சம் யோசிக்கிறவங்க இந்த திமுகவினுடைய வண்டவாளம் இந்த இந்த மாதிரி நாடு முழுக்க தமிழகம் முழுக்க எல்லா இடமும் டாஸ்மார்க்கையும் திறங்கி வச்சு எல்லா மக்களையும் குடிக்கையும் வச்சு அதே போதைப் பொருளையும் வச்சு போதைப் பொருள் மூலமாகவும் சீரழிச்சு நாசம் பண்ணிட்டு போறாங்கல்ல, இதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இந்த கேடுகட்ட ஆட்சி நம்ம வேண்டான்னு கிறிஸ்டின் முஸ்லீம்லே ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கையில் உள்ளவங்களுக்கு அந்த புரிதல் வருது. அதனால பெரிய அளவில் வ பாதிக்கு மேலே இந்த பக்கம் வராங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது பத்து சதவீதமோ பதினஞ்சு சதவீதமோ ஓட்டு குறையதுக்கு வாய்ப்பு இருக்குது திமுகவுக்கு. கிறிஸ் கிறிஸ்டின் கிறிஸ்தவங்க முஸ்லீம் ஓட்டில் ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் கடந்த தேர்தல்களில் கிடைச்ச ஓட்டுல இருந்து குறைய போகுது. அது பாஜக அணிக்கு வரப்போகுது. அதுதான் அவருக்கு வந்து வைத்தறிச்சல். எப்படியாவது அதை தக்க வைக்கணுங்கிறதுக்காக இதை சொல்லுவார். என்ன ரெண்டு மாதம் கழிச்சு அப்படியே இந்த டிசம்பர் நெருங்கும் போது அப்புறம் கிறிஸ்தவங்களை கொஞ்சம் குலாவுற மாதிரி நிறைய அறிக்கை விட்டுட்டு திரிவார், கேக்கை வெட்டுவார், அல்லேலியோ அல்லேலியோன்னு சொல்லுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள் மடையும் கிடையாதுல்ல, அவங்களுக்கும் புரிதல் இருக்குல்ல, என்ன நடக்குன்னு தெரியுதுல்ல. இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. இவர் இப்படி இந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் இவங்களையே தூண்டி விடுற மாதிரியே சட்டசபையிலேருந்து பேசி, பொது வெளியில பேசி, இந்த விழாக்களில் போய் பேசி, ரம்ஜான் நோல் கஞ்சி குடிக்க போன இடத்துல பேசி, கேக்கு கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்ட இடத்துல பேசி, இதெல்லாம் பேச பேச என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இது கருணாநிதி காலம் இல்லை, இது Annamalai காலம். இவங்க பேச பேச சும்மா இருக்கக்கூடிய இந்துக்காரன்லாம் உசுப்பேத்தி ஒன்று சேர்த்துக்கிட்டே வருது. மற்ற கட்சிகளுக்கு போன இந்துக்காரெல்லாம் முதல் ஒன்று சேர்த்துச்சு. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்காரன் அப்படியே கலந்து கலந்து போயிட்டே இருக்கு. அது இவருக்கு தெரியல. கீழ்மட்டத்தில் உள்ள இந்துக்காரன், திமுகவில் உள்ள உழைச்சி சாப்பிட்ற இந்துக்காரெல்லாம் பொறுமை இழந்து போய் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆட்சி தேவையே இல்லைங்கிற முடிவுக்கு வந்து அவன் பாஜக பக்கம் நகர்ந்துட்டு இருக்கான். எனக்கு தெரியும், கீழ்மட்டத்தில் அப்படி ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இவரு அதெல்லாம் தெரியாதுல்ல, எழுதி கொடுக்கவே அதானே எழுதி கொடுப்பான். ஜகத் கஸ்பார் மாதிரி மதவெறி பிடிச்ச கும்பல், தேச துரோக கும்பல் என்னத்தை எழுதி கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க? எதான் எழுதி கொடுப்பாங்க. இதை வச்சு பாடிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். அழிய போகுது சார் திமுக. இவங்க வந்து பாஜக எதிரணி ஓட்டை சிதைக்கிறதுக்கு, குறிப்பா Annamalai க்கு போகக்கூடிய இளைஞர்கள் ஓட்டை அந்த பக்கமா நவுட்டிட்டு போறதுக்காக வேண்டி ஜோசப் விஜய் களம் இறக்குனாங்க. ஆனா அவருக்கு இப்போ இப்போ கிடைக்கக்கூடிய ஓட்டு எவ்வளவு கிடைச்சாலும் சரி, ஒரு அஞ்சு சதவீதம் கிடைக்கலாம், எட்டு சதவீதம் அதிகபட்சமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது எட்டு சதவீதம் கிடைச்சாலும் சரி, இல்ல பதினஞ்சு சதவீதம் இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி கிடைக்கிறதாவே நீங்க வச்சிடுங்க. அந்த ஓட்டுல ஒரு கூட அண்ணா ஒரு ஓட்டு கூட Annamalai க்கு வந்த ஓட்டுல விழ போறது இல்லை இவங்களுக்கு. அங்கிருந்து இங்க வரப்போறதே இல்லை. அண்ணா திமுகவுக்குள்ள ஓட்டும் இங்க திரும்ப போறது இல்லை, அது வராது. ஏன்னா அண்ணா திமுக வந்து செல்வி ஜெயலலிதா காலத்திலேயே இவங்க இந்த தலைவாங்கிற படத்தை வந்து விஜய் வந்து நடித்த தலைவா பட வெளியீட்டின் போதே வந்து பிரச்சனை உருவாயிட்டு அப்ப இருந்தே vijay ரசிகர்கள் வந்து தி அதிமுக பக்கம் வந்து இருந்து நகர்ந்துட்டாங்க. பெரும்பாலும் அப்பவே நகர்ந்துட்டாங்க. அதனால அதிமுக பக்கம் vijay ரசிகர்கள் பெருசா இல்லை, ஒன்று ரெண்டு இருக்கலாம். Annamalai பக்கம் அது சுத்தமா கிடையாது. அங்க போனவங்க எல்லாம் vijay ரசிகர்களாவே நிறைய பேர் போனவங்களா கூட சித்தாந்த ரீதியா தான் போயிருக்காங்க. அவங்க திருப்பி இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப எங்க இருந்து இவருக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஆந்திராவில இருந்து கர்நாடகத்துல இருந்தா வரப்போகுது கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க. இவரே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுகவுக்கு வந்து கருப்பு சிவப்பு பெயிண்ட் சைக்கிளில் போய் ஓட்டு போட்டு திமுகவுக்கு குறியீடு வச்சுட்டு போனார். அந்த குறியீடெல்லாம் புரிய தான் செய்யிருச்சு. எல்லாம் நூறு சதவீதம் புரிஞ்சுதோ இல்லையோ, ஒரு அறுபது எழுபது சதவீதம் ரசிகர்களுக்கு கரெக்டாக அது கன்வெர்ட் ஆச்சு, புரிஞ்சுது, கன்வே ஆச்சுது, புரிஞ்சுது. அவங்க ஓட்டும் திமுக கூட்டணிக்கு போட்டாங்க. அதனால இப்போ அந்த ஓட்டு தான் பிரிஞ்சு வெளியே வரும். விஜய்க்குன்னு ஓட்டு போடுறவங்க, இனிமே போடக்கூடியவங்க வந்து அதிகமான ஓட்டு திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வரும். சொற்பமான கொஞ்சோல ஓட்டு வந்து நாம் தமிழர்லேருந்து போகும். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் போகும். அதனால இப்போ இவங்களா வந்து இவங்களே இவங்களுக்கு தலையில கொள்ளி வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இவங்களே ஒரு ஆளை அனுப்பி விட்டு இவங்களே கட்சியை ஆரம்பிக்க வச்சு இவங்களே எல்லாம் ஏற்பாடு பண்ணி இவங்களுக்கு தலையில இவங்களே மண்ணவாரி போட்ட மாதிரி ஆகிப்போச்சுது. திமுகவினுடைய ஓட்டு சேதாரத்துல vijay பிரிக்கிற ஓட்டு முக்கியமான பங்கு அமைய போகுது. அப்புறம் திமுக அணி எப்படி ஆட்சி பிடிக்கும்? பல இடங்கள்ல டெபாசிட்டை இழக்க போகுது சார். இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுல பாருங்க, திமுக அணி பல இடங்கள்ல டெபாசிட் இழக்க போறாங்க. வெற்றி பெறதே எத்தனை நாலுக்கு மூணு வெற்றி பெறுமாங்கிறதே கேள்விக்குறியாக போகுது. அதை நோக்கி தான் அந்த பயணம் அமையுது. ஒரு வருஷம் என்ன இருக்கு பாருங்க, என்ன வேணாலும் பித்தலாட்டம் பண்ணுவாங்க. தகிடுதத்தை அத்தனையும் பண்ணும். இப்பவுமே ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, இந்தி தமிழன் முத இவங்களே தமிழன் கிடையாது, முத தமிழன் அந்த இன உணர்வு மத உணர்வு. இப்ப வந்து முஸ்லீம்னு கிளப்புறாங்க. நீ முஸ்லீமா கிளப்ப கிளப்ப இந்துக்காரனுக்கு தான் அந்த ஒற்றுமை கூடிட்டு வரும். அப்படிதான் வரும் பாருங்க. வரக்கூடிய காலங்களில் பாருங்க, இன்னும் நிறைய மாற்றம் நடக்கும். திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொள்ளி வைக்கப்படும்.